தாவலா இல்லை.
டாக்டர் இதோ வந்துட்டேன்.
எல்லாம் இதை ஏற்றாந்துக்கிறேன். பால் வெளியே பேப்பெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இதோ வந்துட்டேன் டாக்டர். பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்களா? உங்க பேர் என்னங்க? என்னோட பேர் மேடி. ஓ, உங்க பேர் மேடியா? டாக்டர், ஃபர்ஸ்ட் மேடி பேஷண்ட் வந்திருக்காங்க. அவங்கள உள்ள அனுப்பிச்சு விட்டுங்களா? Okay doctor. அவங்களால நடக்க முடியாதம்மா, அதனால அவங்க ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வருவாங்க டாக்டர். எனக்கு 2 நாளாக லூஸ் மோஷன் ஆயிட்டே இருக்கு.
ஒரு மட்டும்தான்.
ஆ.
என்ன சாப்பிட்ட?
டாக்டர், பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க பிரியாணி கொடுத்தாங்க. இன்னொரு வீட்டில் மீன் சாப்பிட்டேன். இன்னொரு வீட்டில் நண்டு பொரியல் கொடுத்தாங்க. அப்புறம் ரத்தம் குடல் சாப்பிட்டேன், இறால் சாப்பிட்டேன். இது மட்டும்தான் டாக்டர் சாப்பிட்டேன். ஏன் லூஸ் மோஷன் ஆகுதுன்னே தெரியல.
ஏய், இதான் தாத்தா ஓட்டு ஓட்டுறா ஆகும். வெயிட் பண்ணு.
என்னாச்சு டாக்டர்? எனக்கு சரியாயிருங்களா?
வாங்க வாங்க, இது தாத்தா சரியாயிடும்.
டாக்டர், மாத்திரை ரொம்ப பெருசா இருக்கே டாக்டர்.
ஏய், அம்மா இப்படிதான் சொல்லிட்டோம் வீடியோல. என்ன முன்ன பிக் சாப்பிட்டலா அப்புறம் ஊட்டி.
டாக்டர் டாக்டர் தண்ணி கொடுங்க டாக்டர், தண்ணி கொடுங்க டாக்டர். டாக்டர் ஊசி வேற போடுறீங்களா? வலிக்குமே டாக்டர் எனக்கு. டாக்டர் வலிக்காம போடுங்க.
சாப்பிட்டா சரியாகி போயிடும்.
Thank you doctor.
அடுத்தது பெற்று என்னது?
என்னால் நடக்கவே முடியல டாக்டர், படுத்துட்டே போகிற மாதிரியே இருக்கு டாக்டர்.
அம்மா, நீ புழுதாம்மா, ஊடிட்டு தான் போக முடியும்.
அப்படியா? எல்லாரும் நடக்கிறாங்க, மனுஷங்க எல்லாம் நடக்கிறாங்க, நாயெல்லாம் நடக்குது, பூனையெல்லாம் நடக்குது. ஏன் டாக்டர் என்னால் மட்டும் நடக்க முடியல?
நீ புழுதான், ஊடிட்டு தான் போக முடியும்.
அப்படியா? எனக்கு நல்லா ஃபாஸ்ட்டா ஊர்ற மாரி ஏதாவது மருந்து இருந்தா குடுங்க டாக்டர்.
பாற்ற உரிமைத்தா
நான் ஸ்லோவா ஊர்றேனா டாக்டர்? எல்லாரும் எறும்பு கூட என்ன ஓவர்டேக் பண்ணிட்டு போயிருது டாக்டர். அதனால எனக்கு ஏதாவது மருந்து இருந்தா குடுங்க டாக்டர். நான் ஃபாஸ்ட்டா ராபிட் மாரி ஓடணும் டாக்டர்.
முடியும். தாண்டி சுத்த தெரியாது. தாண்டி தாங்க தாண்டி நாங்க முடியாத மாத்திரை சாப்பிடுங்க. சரியா போங்க ஓடிட்டு தான் போயிட்டுருங்க. வா போட்டுட்டுமா.
ஸ்விங், ஸ்விங்.
என்னாச்சு?
நான் பறந்து ஃபாஸ்ட்டா வருவேன் டாக்டர். ஏன்னா நான் ராபிட்டே.
என்னாச்சு?
எனக்கு எப்ப பாரு ஃபாஸ்ட்டாவே ஓட வருது டாக்டர். என்னால ஸ்லோவா நடந்து கூட போ முடியல. எப்ப பாரு ஃபாஸ்ட்டா ஓடி ஓடி பாவம் நானும் ஆமையும் எப்ப பாரும் ரன்னிங் ரேஸ் வச்சா நானே வின் பண்ணிடுறேன். ஆமை எப்ப பாரு தோத்து தோத்து போகுது. அதனால எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாரி நல்லா தூக்கம் வர மாரி ஒரு மருந்தோ, மாத்திரையோ குடுத்தீங்கன்னா டாக்டர், நான் ஓடும்போது படுத்து தூங்கிருவேன். அப்பயாவது டார்டாய்ஸ் வின் பண்ணட்டும். ஸ்டோரிய மாத்தி எழுதட்டும். எப்ப பாரு நான் ராபிட்டுக்கும், ஆமைக்கும் போட்டி வச்சா ராபிட் தான் வின் பண்ணும், வின் பண்ணும்னு இவங்களே ஒரு கதைய கட்டி விட்டுட்டாங்க. பாவம் ஆமையும் கொஞ்சம் ஜெயிக்கட்டுமே. ஏன் டாக்டர் அடிக்கிறீங்க? அதனால தான் டாக்டர் எனக்கு தூங்குறதுக்கு மருந்து குடுத்தீங்கன்னா, அப்புறம் நான் வந்து படுத்து தூங்கிருவேன். அவங்க ஸ்டோரி அப்படியே மாத்தி, ஆமை வந்து வின் பண்ணும், முயல் வந்து சோம்பேறியா தூங்கிருச்சுன்னு சொல்லிட்டு, பாவம் ஒரு டைம் அது வின் பண்ணிட்டு போட்டுமே! எப்ப பாரு நானே வின் பண்றேனே! அதனால எனக்கு நல்லா தூக்கம் வர மாரி ஒரு மாத்திரை குடுங்க டாக்டர்.
தூத்ததை மாத்துறேன்.
ஊசியா? டாக்டர் வலிக்காம குத்துங்க டாக்டர். ஆ!
நான் ஃபுல்லாக மட்டும் சாப்பிடுவேன்.
இத்தன மாத்திரை சாப்பிட்டா நான் செத்து போயிற மாட்டேனா?
இதெல்லாம் தூக்கம் நல்லா வரும்.
போதும் டாக்டர். போதும், போதும். எனக்கு தூக்கமா வருது டாக்டர் இப்பவே. நான் இங்கேயே படுத்து தூங்கிட்டுமா? இன்னும் மருந்து வேறயா?
அப்போ அப்பா.
Thank you doctor.
அடுத்த பேஷண்ட்.
டாக்டர், இன்னைக்கு பேஷண்ட் எல்லாம் முடிஞ்சுது டாக்டர். இனி நாளைக்கு தான் டாக்டர், ஈவினிங் வருவாங்க டாக்டர்.
ஐட்டங்க டேப் பண்ணி பெல் கிளிக் பண்ணுங்க. பாய்.